எல்லாருமே வாழைப்பூவை வந்து சுத்தம் பண்ணுறதுக்கு ரொம்ப சிரமப்படுவோம். இன்றைக்கி உள்ள ரெசிபியில் வந்து வாழைப்பூ வந்து எந்த ஒரு சுத்தமே பண்ணாமல் மேத்தோலியை மட்டும் எடுத்துகிட்டு செய்யக்கூடிய ஒரு ரெசிபி, Malaysian recipe. Video பாருங்கள், பார்த்துட்டு செஞ்சு பாருங்கள். இன்றைக்கே வாழைப்பூ வாங்கி கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு அந்த டேஸ்ட்டு புரியும். இந்த ரெசிபி ஒரு தடவை செஞ்சீங்கன்னா திரும்ப திரும்ப செய்வீங்க. Welcome back my channel. Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நானும் இங்கே ரொம்ப நல்லா இருக்கிறேன். இப்போ நம்ம வீடியோவில் போகலாமா? நம்ம இப்போ இந்த வாழைப்பூ வந்து இந்த மேலே உள்ள தோல், அந்த மேலே உள்ள தீக்குச்சி மாதிரி இருக்கும்ல, அதெல்லாம் எடுத்துடணும். இந்த உள் தோல் தான் தேவை. இதில் கூட நம்ம வந்து இந்த தோல் இன்னும் ஒரு தோலை எடுத்துடணும். இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டு இதை நாலாக கட்டிங் பண்ணி நீங்கள் அப்படியே சுடுதண்ணிக்குள்ள அவிச்சு மறுபடியும் கட்டிங் பண்ணி நம்ம யூஸ் பண்ணலாம். நான் உங்களுக்கு இதவே என்ன செய்கிறேன், அப்படியே கட்டிங் பண்ணி காட்டுறேன். இதெல்லாம் பாருங்கள், மேத்தோல் உள்ளுக்கு இருக்கும்ல, அது இது வந்து தீக்குச்சி மாதிரி இருக்கும், நம்மளுக்கு வந்து வாயில் படும். இந்த ரெசிபிக்கு வந்து இது தேவையில்லை நம்மளுக்கு. இதை வந்து நீங்கள் வேறு ஏதாவது ஒரு பொரியலுக்கு யூஸ் பண்ணிக்கிறலாம். இல்லைன்னா பொடிசாக கட்டிங் பண்ணி கூட நீங்கள் வந்து இதில் போடலாம், தீக்குச்சி வாயில் படாமல் இருக்கிறதுக்கு. இல்லைன்னா வடையை கூட நீங்கள் அரைச்சிக்கிறலாம். ஓகே, இந்த மேத்தோலில் இருக்கிற ஒரு 5-6 தோலை வந்து நான் எடுத்துட்டேன். அதோட வெஜ் எல்லாம் அந்த இருக்குது பாருங்கள், தீக்குச்சி மாதிரி உள்ள வாழைப்பூ இருக்குது, அந்த பூ இருக்குது. நம்மளுக்கு தேவை வந்து இதுதான், இந்த இது வேணும். இதை இப்போ நீங்கள் என்ன செய்யணும், ஹாட் வாட்டர் கொதிச்சுக்கிட்டு இருக்கையிலே கத்தியை வச்சு அப்படியே வெட்டி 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 நீங்கள் அதுக்குள்ளேயே போடலாம். இல்லைன்னா இதை அப்படியே என்ன செய்யலாம், நாலாக கட்டிங் பண்ணணும். நாலாக கட்டிங் பண்ணி அதுக்கப்புறம் அவிச்ச பிறகு மறுபடியும் சிறுசாக கட்டிங் பண்ணிக்கிறலாம். வந்து என்ன செய்கிறேன், நல்லா கட்டையில் வச்சு சும்மா லைட்டாக கொணால் மணலாக கட்டிங் பண்ணிக்கிட்டேன். இது நம்ம ஹாட் வாட்டர் நல்லா கொதிச்சு தண்ணி சூடாக இருக்குது. இதில் கொஞ்சமாக உப்பு போட்டு நம்ம கட்டிங் பண்ணி வச்சதை அதில் போடுங்க. நீங்கள் வந்து அந்த பூவை வச்சுக்கிட்டு கத்தியை வச்சுக்கிட்டு அப்படியே கத்தியை வச்சுக்கிட்டு கூட அந்த தண்ணிக்குள்ளே விழுகிற மாதிரி கூட செய்யலாம். இல்லைன்னா நாலாக கட்டிங் பண்ணி கூட நீங்கள் அவிச்சுக்கலாம். சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். துவக்காது, எதுவும் செய்யாதுப்பா. நீங்கள் பயம் இல்லாமல் தைரியமாக செய்யுங்களேன். ரொம்ப டேஸ்ட்டு எப்போதை விட ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். நீங்களே செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு அடடா இது தெரியாமல் போச்சு அப்படின்னு நீங்களே என்ன கண்டிப்பாக நினைப்பீங்க. டேஸ்ட்டு அவ்வளோ நல்லாயிருக்கும். இதோட நெத்திலி கருவாடு பொரித்து வச்சு சாப்பிட்லாம், ஒரு துவையலை வச்சு சாப்பிட்லாம், இப்படியும் சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். வந்து ஒரு கொதி கொதிக்கும், ஒரு 2 நிமிஷம் கொதிச்சதோட அடுப்பு அடைச்சிருங்க. இது வந்து எனக்கு பக்கத்து வீட்டுக்காரவங்க வந்து நம்ம தோட்டத்திலேயே வாழைப்பூ எடுத்து செஞ்சு கொடுத்தாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. அப்புறம் நானும் ஒரு 4-5 தடவை செஞ்சுட்டு இன்றைக்கி தான் டைம் இருந்துச்சு எனக்கு வீடியோ எடுக்க. இதுக்கு ஒரு மசாலா நம்ம செய்யணும். ஒரு 3லேருந்து 4 பச்சை மிளகா, ஒரு 5லேருந்து 6 சின்ன வெங்காயம், ஒரு 4 பல்லு பூண்டு, ஒரு சின்ன மஞ்சள், மஞ்சள் இல்லைன்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் போட்டுக்கிறோம். எல்லாத்தையும் மிக்சியில் சுற்றிக்கிறங்க. இதில் வந்து நீங்கள் காஞ்ச இறால் கூட நீங்கள் போடலாம். நான் வந்து ப்ரெஸ் இறால் போடுறதுனால அதை போடலை. இது நல்லா நொர நொரப்பாக அரைச்சிக்கிறேங்க, கசாராக அரைச்சிக்கிறேங்க. அவ்வளோ இதான் மசாலா. நீங்கள் வாழைப்பூ எடுத்திங்கன்னா ஒரு தடவைக்காவது இந்த ரெசிபியை செஞ்சு பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு டேஸ்ட்டு புரியும். இப்போ எண்ணெய் நான் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுறேன். கொஞ்சமாக கருவேப்பிலை போடுங்க. அப்புறம் ப்ரெஸ் இறால், இந்த வெள்ளை இறாலாக இருக்கும்ல, அது கொஞ்சமாக போடுறேன். பெரிய இறாலாக இருந்தால் கூட பொடிசாக கட்டிங் பண்ணி போடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. காஞ்ச இறாலாக இருந்தால் மிக்சியில் போட்டு சுற்றிடுங்க. அப்புறம் நம்ம அரைச்சி வச்ச அந்த மசாலா ஃபுல்லாக போடுங்க. மஞ்சள், சின்ன வெங்காயம், பூண்டு அதில் போட்டிருக்கிறோம். இதில் சின்ன துணி இஞ்சி கூட நீங்கள் போடலாம், அது உங்களோட சாய்ஸு. இப்போ நம்ம வந்து ஒரு 100 மில்லி திக்கு தேங்காய் பாலும், அதுக்கப்புறம் 200 மில்லி சாதா தண்ணியை நீங்கள் ஊற்றலாம். ரெண்டாவது பல்லோடு நீங்கள் ஊற்றிக்கலாம். 200லேருந்து 300 மில்லி தண்ணி ஊற்றுங்களேன். இது கரெக்டாக 4 பேருக்கு இது தாராளமாக நம்ம வீட்டில் செய்கிறது போதும். நல்லா சாப்பிட்டீங்கன்னா ஒரு 3 பேர் தாராளமாக சாப்பிட்லாம். டேஸ்ட்டு தூள் பறக்கும். கண்டிப்பாக ஒரு வித்தியாசமான ரெசிபி. ரெண்டாவது நம்ம அந்த பூவை வந்து க்ளீன் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. அப்படியே கட்டி பண்ண வேண்டியது, ஹாட் வாட்டரில் அவிக்க வேண்டியது, வடிக்க வேண்டியது, இதை செய்ய வேண்டியது, அவ்வளோதான். அவ்வளோதான். கொஞ்சமாக மிளகுத்தூள் போட்டிருக்கேன் நான். அப்புறம் வந்து கொத்தமல்லி இலை, இல்லைன்னா டவுன் சுப்பு டவுன் பாவம் கூட மேலே போடலாம். இருந்தால் போடுங்க, இல்லைன்னா இப்படியே சாப்பிடுங்க. வெள்ளை சாதத்தோட சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளுக்கு சைடிஷ் தேவையில்லை. உங்களுக்கு அதுக்கு மேலே சைடிஷ் வேணும்டா பப்படம் பொரிச்சு வச்சுக்கலாம், வடகம் பொரிச்சு வச்சுக்கலாம், நெத்தில் கருவாடு பொரிச்சு வச்சுக்கலாம். ஓகே, அடுத்த பேரில் சந்திக்கலாம். பாய், see you.